Time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வேலாங்கப்பட்டி கூல் கோனாரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டம் பனங்குடி கண்ணன் கால் முட்டுக்குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, 9 கல்லூரி மாணவர்களா, கரும நிற நாயகனா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேடியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயா வந்த வீரமா, வருங்களமெல்லாம் வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா, இல்ல வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
வீரர்களே களம் காளைக்கா, நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆட்டுக்குட்டி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வேளாங்கப்பட்டிக்கு தனி புகழ். அந்த புகழை நிலை நாட்டிட வேளாங்கப்பட்டி கூல் கோனார் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
நாங்களும் சலித்தவர்கள் அல்ல. அதே சிவகங்கை மாவட்டம் பனங்குடி கண்ணன் நினைவு குழு கால்முட்டு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
வர்ண ஜாலமா, வான வேடிக்கையா, எரிந்து வரும் தீ குழம்பா, இடி முழக்கம் செய்து வரும் அக்கினி பிளம்பா, எதுவானாலும் எதிர்கொள்ள தயார்தான். வாழும் வேலும் எங்களுக்கு புதிதல்ல. காலையில் வால் பிடிப்பது அவ்வளவு எளிதல்ல ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள். சிவகங்கை மாவட்டம் பனங்குடி நாடு கால்முட்டு கண்ணன் நினைவு குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார், வெல்ல போவது யார்? இன்றைய வீரா நாளைய வரலாறு, அந்த வரலாறு படைக்க போவது ஒரு காலையா?
இந்த நாட்டிற்கு சிறப்பு பரிசாக நன்னியாவூர் குப்புத்தேவர் காந்தியம்மாள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
இந்த நாட்டிற்கு சிறப்பு பரிசாக நன்னியாவூர் குப்புத்தேவர் காந்தியம்மாள் குடும்பத்தார்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே காலையடி கோட்டை மண்ணின் மைந்தர் முருகேசன் அம்பலம் கிருஷ்ணமூர்த்தி அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக பையூர் NMK Navani நண்பர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் உள்ளே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
சீட்டி அடியுங்க, கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரபோசை வீரர்களில் போக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்ட
வேளாங்கப்பட்டி
கோனார் அவரது மரக்காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையில் அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு
நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டம் பனங்குடி நாடு
கல்லல் நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற பனங்குடி நாடு கால்முட்டு கண்ண நினைவு குல மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இன்றைய வீர அந்த வரலாறு படைக்க போவது இரண்டு கொம்புகளா
நாளைய வரலாறு. 18 கைகளா என பொருத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி வைத்தன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
இந்த நாட்டிற்கு சிறப்பு பரிசாக மண்ணின் மைந்தர்கள் மலேசியா புகழ் இளையராஜா மாரிஸ் அவர்கள் சார்பாக 2001 சிறப்பு பரிசு.
இந்த வடமஞ்சு காலையிலிருந்து அனைத்து மாட்டுகளுக்கும் 2001 வழங்கியிருக்கின்ற இளையராஜா குடும்பத்தாருக்கு கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றார்.
இன்றைய தினம் நடந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு அனைத்து சுற்று மாடுகளுக்கு மண்ணின் மைந்தர் மலேசியா தொழிலதிபர் இளையராஜா மாரிஸ் குடும்பத்தார்கள் சார்பாக அனைத்து சுற்று மாடுகளுக்கு 2001 வாரி வழங்கி கௌரவித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, வீரர்களை ஊக்க மருந்து
கை தட்டுங்கள், உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலையும் சிறந்த காலை. சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை வேளாங்கப்பட்டி
சிவகங்கை மாவட்டம் கோனார் அவர்கள் மரக்காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு
நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டத்தான்
சிவந்த மண்ணிற்கு சொந்தக்காரர்கள்
கல்லல் நகருக்கு அருகாமல் இருக்கின்ற கால்முட்டு கண்ணன் நினைவு கொண்டு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
பழங்குடி நாடு காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
ஒப்பில்லா வண்டம் கோட்டை சென்று சேர்ந்து விட்ட
சத்தமில்லா ஆட்டம் வீறு குறைந்து ஏங்க
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போக நெஞ்சில் சிறிது பயமில்லை.
ஆட்டங்கள் புதிதல்ல. எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் மார்தட்டி செல்லும் ஆட்டம் அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மன மணக்குதோ வடை மண்ணிலே தச்சாருடைய ஐயனார் சோனையா கோவில் உற்சவ விழாவினை முன்னிட்டு
இந்த காலையிலும் சொல்லி சொல்லுகின்றதா
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தொடுத்து சொல்லி சொல்லி ஓய்ந்தாலும் சொந்த ஊர் வீரம் தீராது என்பதற்கு இணங்க
வண்டல்ல எங்க ஊரு
அந்த தச்சாருடைய அருளால் ஆடுதுபார் தேரு
அதை கண்டு அசந்து போய் நிற்கிறவாறு பக்கத்து வேறு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியிலே திமிர் கொண்ட காளையா
இல்ல 9 திறன் கொண்ட 9 வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க.
உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா.
வீரர்களின் ஊக்க மருந்து வெற்றி பரிசை நிலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலையும் சிறந்த காலை. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்
வேலாங்கப்பட்டி கூல் கோனார் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த காலை அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு பனங்குடி நாடு கால் முட்டு கண்ணன் நினைவுகள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக தாளையடி கோட்டை மண்ணின் மைந்தர் முருகேசன் அம்பலம் சார்பாக கிருஷ்ணமூர்த்தி அவரது வெள்ளி ராஜா காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் பையூர் NNK Navani நண்பர்கள் தங்களை தயார் நிலையில் வைத்திருக்கிறார். அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
சீட்டி அடியுங்க.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரபோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்க மருந்து வெற்றி பரிசை நிலைநாட்டு. இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே தாளையடி கோட்டை மண்ணின் மைந்தர் முருகேசன் அம்பலம் அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக பையூர் NNK Navani நண்பர்கள் தங்களை தயார் நிலையில் வைத்திருக்கிறார். அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்,
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரபோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட.
இரண்டு கொம்புகளா
இல்லை 18 கைகளா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி வைத்தன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இன்றைய வீரர் அந்த வரலாறு படைக்க போவது இரண்டு கொம்புகளா இல்லை 18 கைகளா?
நாளைய வரலாறு.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை வேளாங்கப்பட்டி கூழ்கோனார் அவரது காலை.
சிவகங்கை மாவட்டம் அரைக்காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பட்டி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
வேளாங்கப்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
பனங்குடி நாட்டுக்கு பெருமை சேர்த்திடவா?
மறை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
கண்ணன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க.
உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட.
வீரர்களின் ஊக்கம் மருந்து வெற்றி பரிசை நிலை நாட்டிட.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் நயினார் கோவிலுக்கு அருகாமையில் இருக்கின்ற தாளையடி கோட்டை, ராமநாதபுரம் மாவட்டம் நயினார் கோவிலுக்கு அருகாமையில் இருக்கின்ற தாளையடி கோட்டை முருகேசன் அம்பலம் அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்ட மண்ணின் வைந்தர்கள் Paiyur NNK Navani நண்பர்கள் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். வாங்க போ. தாளையடி கோட்டை முருகேசன் அம்பலமதனது காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக பையூர் NNK Navani நண்பர்கள் தங்களை தயார்படுத்திக் கொண்டு வாடிவாசல் உள்ளே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள்,
உங்களது கரபோசை
வீரர்கள் ஊக்க மருந்து
ஆகமும் மோகமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க 9 நண்பர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க,
உங்களது கரகோசை.
வீரர்களை நோக்க மருந்து.
மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் முடிவுற்றது. லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம்.
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா,
சத்தமா இல்லை மொத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
தானும் விரதம் இருந்து திண்ணையில் படுத்துறங்கி வந்த வீரர்களா,
இல்லை பன்னீர் தேடி வந்த ஒற்றை காளையா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரா நாளைய வரலாறு, அந்த வரலாறு படைக்க போவது ஒரு காளையா?
வாங்கப்போ தாளையடி கோட்டை முருகேசன் அம்பலம் அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக பையூர் NNK Navani நண்பர்கள்.
வாடிவாசல் பக்கத்தில் வருமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க, உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
காலையும் சிறந்த காலை. சிவகங்கை மாவட்ட
வேலாங்கப்பட்டி கூல் கோனார் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கோம் என ஒரே நோக்கத்தோடு நாங்களும் சிவகங்கை மாவட்டம் தான்.
பனங்குடி நாடு கால்முட்டு கண்ணன் நினைவு கொள்ளும் வீரர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இன்றைய வீர அந்த வரலாறு படைக்க போவது ஒரு காலையா
நாளைய வரலாறு. 9 கல்லூரி மாணவர்களா,
என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள், உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களை ஊக்கம் அருள் வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க 9 வீரர்களா, அறிவுமிக்க 9 வீரர்களா, 9 தங்கங்களா, அருமை நிற சிங்கங்களா என பொறுத்து இருந்து பார்ப்பா.
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேணியா. அப்போ ரோட்ல நிக்கிற பைக்கை பூரா எடுத்துருக்க, ஆம்புலன்ஸ் போறதுக்கு வழி இல்ல.
விழா கமிட்டி போக போ. விழா கமிட்டி
அந்த பைக்கில் தள்ளி விடு நினைக்கிறேன். சீட்டி அடிய கையத்தில வீரர்கள் உற்சாகப்படுத்துங்க.
அந்த பேஜ் குத்துனவங்க அங்க போ. பேஜ் குத்துனவங்க பேஜ் 20 பேர் பேஜ் குத்துனீங்களா அவங்கள வாங்க போ.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்ட ஆரூர் வட்டகை நாடு மார்நாடு கருப்பர் துணையோடு வேளாங்கப்பட்டி கோனார் அவரது மறை காளை.
சிவகங்கை மாவட்ட அந்த காலை அடக்கிய வீரர்கள் ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
நாங்களும் அதே சிவந்த மண்ணில் சிவகங்கை மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திட
வீராதி வீரனை வெல்ல வென்றெடுப்ப வரலாற்றில் பெயர் சொல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்
கண்ணும் கால் விட்டுக் கொள்ளும் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க 9 வீரர்களா,
ஒரு காளையா?
அறிவு மிக்க 9 வீரர்களா,
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க 9 வீரர்களா.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க
உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
வெற்றி பரிசை எட்டி பறிப்பதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க 9 வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க 9 வீரர்களா.
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
கண்கள் முறைக்க, கால்கள் நாளும் எட்டி உதைக்க,
ஆடு வெறிக்க, கொம்பு ரெண்டும் குத்தி குத்திக்க,
தொடுவோர் நெஞ்சம் பதற வைக்க,
உள்ளே நெருங்க நிலை போற நன்கு உரைக்க,
கட்டுடல் மேனியாக புகழ் அனைத்து ஊரறி ஆடிக்கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்ட
சிவகங்கை மாவட்டம் என்றாலே செந்தமிழ் வளர்த்து சிந்து கவிபாடு சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திட சிவகங்கை மாவட்ட வெள்ளையனை முரத்தால் விரட்டி அளித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட வேளாங்கப்பட்டி கூழ் கோனார் அவரது மறை காலை துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று நாளைய வரலாறு.
இன்றைய வீரா அந்த வரலாறு படைக்க போவது இரண்டு கொம்புகளா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
18 கைகளா மண்கில லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம்.
சீட்டி
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
உப்பில்லா பண்டம் குப்பை சந்து சேர்ந்து விட
சத்தமில்ல ஆட்டம் வீறு குலைந்து இயங்க,
வரம்புள்ள ஆட்டமே மனம் நிறைந்து போக
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றால
தமிழன் மார்வெட்டி சொல்ல மாட்டா.
அதுதான் வடமஞ்சி விரட்டா.
அஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனமணக்குது. இந்த வண்டல் மண்ணிலே காலையும் சிலு செலுக்கின்றன. செலு செலுக்கின்ற ஒற்றை சிங்கமா செலுப்பான 9 தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்ப இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நம்பர் ஜெர்சி நம்பர் இல்ல. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ்.
கடைசி நான்கே நிமிடம்.
கடைசி 4 நிமிடம்.
ஈட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, வீரர்களை ஊக்க மருந்து
கை தட்டுங்க. உங்களது கரவோசை ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
வெற்றி பரிசை எட்டி பறிக்கிறது காலையா?
காலை ஏர்களாக பொறுத்திருந்து பார்ப்பா.
மாட்டோட அடையாளத்தை யாரும் பிடிச்சிருக்க கூடாது. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு சிறப்பு பரிசில் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா?
பலவிழி நோக்கமா?
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற 9 வீரர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
முத்தமிட துடிக்கின்ற காலவர்களா?
சத்தமா இல்லை மொத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். போய் முன்னாடி உட்காரக்கூடாது.
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, வீரர்களை ஊக்க மருந்து.
கை தட்டுங்க. உங்களது கரகோசை ஆக்கம் ஊக்கம். லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ். கடைசி 3 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிட நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசில் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க 9 நண்பர்களா, 9 வீரர்களா, கருவ வீர நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, பெண்கள் உழவையிட்டால் காளை சதறாடு,
ஐயா தந்த வீரமா? ஆண்கள் விசிலடித்தால் மாடுகளுடைய மாட்டை பிடிப்பார்கள்,
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை வெட்டுங்க, உங்களது கரபோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை.
வீர தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடம். கடைசி 2 நிமிடம். லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து போயிட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு வருவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவுமிக்க 9 வீரர்களா, 9 கல்லூரி மாணவர்களா?
ஒரு காளையா? இன்றைய வீரன் அந்த வரலாறு வதிக்க போவது இருவிழி ஆட்டமா?
நாளைய வரலாறு பலவில்
ஐந்தறிவு படைத்த ஒற்றை காளையா?
ஆறு அறிவுடைத்த 9 வீரர்களா?
இந்த கடுமையான போட்டியில வெல்வது ஐந்து அறிவா?
ஆறு அறிவா என ஒரு தூரந்து பார்ப்பா.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தவனை பெறுவதற்கு ஒற்றை காளையா?
9 கல்லூரி மாணவர்களா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வீரத்தை நிலை நாட்டுவதற்கு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம். லாஸ்ட் ஃபார் 1 மினிட், கடைசி ஒரே நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்புமிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா? சிவகங்கை மாவட்டம் ஆரூர் வட்டகை நாடு மார்நாடு கருப்பர் துணையோடு வேளாங்கப்பட்டிக்குள் கோனார் அவரது மறைக்காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மண்ணின் மைந்தர் மலேசியா புகழ் மலேசியா தொழிலதிபர் இளையராஜா மாரிஸ் அவர்கள் குடும்பத்தார்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 2001 சிறப்பு பரிசு. அருமையான ஒரு வளர்ப்பு. நல்லா ஜோர கைதட்டலாம், இன்னும் சத்தமா தட்டலாம். செம்ம வளர்ப்பு. வளர்த்தா இப்படித்தான் வளர்க்கணும். காளையும் காளையினுடைய உரிமையாளரும் அண்ணன் தம்பிகள் போல, அழகான நட்பு போல, தாய் தந்தை போல.
இறுதி வரை போராடி வெற்றி வாய்ப்பை இழந்த கால்முட்டு கண்ணன் என்பவர்கள் வீரர்கள் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றார்கள்.